அரசியலமைப்பு மறுசீரமைப்பின் போது இனப்பிரச்சினை தீர்வில் வடக்கு கிழக்கு இணைப்பு தொடர்பில் எந்தவித முடிவும் எடுக்கப்படவில்லை என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சம்பந்தன் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசியல் நிலைமை மற்றும் அபிவிருத்தி தொடர்பாக நேற்று முன்தினம் திங்கட்கிழமை திருகோணமலையில் உள்ள தனது இல்லத்தில் முக்கிய சந்திப்பு ஒன்றை நடத்திய போதே ரா. சம்பந்தன் இதனை தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் திருமலை மாவட்ட உறுப்பினர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அரசியலமைப்பு மறுசீரமைப்பில் மூன்று முக்கிய விடயங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அது தொடர்பில் இதுவரை இறுதி முடிவு எட்டப்படவில்லை எனவும் ரா. சம்பந்தன் கூறியுள்ளார். ஆட்சி முறை, ஒழுங்கு, சமயம் தொடர்பாக நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை குறித்து ஆராயப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எம்மை பொறுத்தவரை வடக்கு கிழக்கு இணைப்பு தொடர்பான நிலைமைகள் குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் எனினும் இதுவரை முடிவு எட்டப்படவில்லை எனவும் சம்பந்தன் கூறியுள்ளார். இணைப்பை பொறுத்தவரையில் முடிவு எடுப்பதற்கு சில முக்கிய அம்சங்களில் உடன்பாடு எட்டப்பட வேண்டியுள்ளதாகவும் இந்த விடயத்தில் நாங்களும் முஸ்லிம் மக்களும் கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வர முடியும் என நம்புவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முஸ்லிம்களுடனான உடன்பாட்டை காணாது இந்த விடயத்தை நிறைவேற்றுவது கடினம் என குறிப்பிட்ட ரா. சம்பந்தன், அதேவேளை எங்களுடைய இணக்கப்பாடும் எங்களுடனான ஒற்றுமையும் இல்லாது அவர்களாலும் ஒரு தீர்வை பெற முடியாது எனவும் கூறியுள்ளார். இதனால் இவ்விடயத்தில் இருதரப்பும் நன்கு ஆராய்ந்து சில விட்டுக் கொடுப்புகளுடன் முடிவொன்றை எட்ட வேண்டும் எனவும் ரா. சம்பந்தன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வை காண்பதற்கு தாம் முயன்று வருவதாகவும் இந்த வருட இறுதிக்குள் இனப்பிரச்சினைக்கு தீர்வொன்றை எட்ட முடியும் என எண்ணுவதாகவும் ரா. சம்பந்தன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.